எல்டிடியினரின் முக்கிய தளமாக விளங்கிய முல்லைத்தீவு நகரை பதிமூன்று வருடங்களின் பின்னர் பாதுகாப்பு தரப்பினர் இன்று கைப்பற்றியுள்ளனர். முல்லைத்தீவு நகரை பாதுகாப்பு தரப்பினர் கைப்பற்றியமை தொடர்பாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் சரத் பொன்சேகா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මේ අවස්ථාවේ තවත් විශාල මුළු රටම දීර්ඝ කාලයක් තිස්සේ බලාපොරොත්තු සිටි විශාල ජයග්‍රහණයක් ගැන
முழு நாடும் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு வெற்றியை அடைந்தமை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ශ්‍රී ලංකා යුද හමුදාව අද දවස ඇතුළත ත්‍රස්තවාදීන්ගේ බලකොටුවක් වූ පහුගිය අවුරුදු දොළහ ඇතුළත ත්‍රස්තවාදීන් විසින් පාලනය කරගත්
அதனை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை ராணுவத்தினர் இன்றைய தினத்துக்குள் எல்டிடி அமைப்பின் முக்கிய தளமாக கடந்த பனிரண்டு வருடங்களுக்கு மேலாக விளங்கிய முல்லைத்தீவு நகரினை கைப்பற்றியுள்ளனர்.
බලකොටුව යුද හමුදාව විසින් අවස්ථාව වෙනකොට ත්‍රස්තවාදීන් කරගෙන තියෙනවා.
இந்த வெற்றியினை சகல இளைஞர்களுக்கும் நாம் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
මේ ජයග්‍රහණය අපි ඉතා සතුටින් සියලුම ශ්‍රී ලංකා වාසීන්ට ප්‍රකාශ කර සිටිනවා.
இவ்வருட ஆரம்பத்தின் இரண்டாவது தினத்தில் எல்டிடியினரின் முக்கிய நகரமாக விளங்கிய kilinochchi ஐ பாதுகாப்பு தரப்பினர் கைப்பற்றினர். எல்டிடியினரின் அனைத்து முகாம்களையும் தகர்த்தெறிந்துவிட்டு பாதுகாப்பு தரப்பினர் இந்த வெற்றியை அடைந்தனர். அதனை அடுத்து பாதுகாப்பு தரப்பினர் ஆனையிறவு பகுதியை கைப்பற்றிய பின்னர் எல்டிடி அமைப்பு மிகவும் பலவீனமடைந்தது. Wanni யில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கையில் ஈடுபட்ட படையினர் கைப்பற்ற வேண்டிய முக்கிய நகரமாக முல்லைத்தீவு விளங்கியது. எல்டிடியினர் முல்லைத்தீவு கேந்திர நிலையத்திலிருந்து பாதுகாப்பு தரப்பினர் மீது தாக்குதல் நடத்தினர். திருகோணமலையை போன்று கடல் சார்ந்த பிரதேசமாக விளங்கும் பிரதான நகரம் முல்லைத்தீவாகும். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு எல்டிடி அமைப்பு பாதுகாப்பு தரப்பினர் மீது தாக்குதல் நடத்தி முல்லைத்தீவை கைப்பற்றியது. கடற்கரையோரத்தில் Mulaitivu நகரம் அமைந்துள்ளமையினால் எல்டிடி அமைப்புக்கு தமது கடற்புலி நடவடிக்கைகளை முன்னெடுக்க பெரிதும் உறுதுணையாக இருந்தது. எனினும் தற்போது முல்லைத்தீவு நகரை படையினர் கைப்பற்றியுள்ளமையினாலும் சுண்டிக்குளம் களப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ளமையினாலும் எல்டிடியினரின் கடற்புலி நடவடிக்கைகள் முடக்கப்படுவதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவை முழுமையாக கைப்பற்றும் படை நடவடிக்கைகளின் ஒரு வெற்றியாகவே பிரிகேடியர் நந்தன உடவத்த தலைமை வகிக்கும் ஐம்பத்து ஒன்பதாவது படையணி முதலில் அந்நகரை கைப்பற்றியுள்ளது. முல்லைத்தீவை சுற்றி வளைத்து நான்காம் மூன்றாம் படையணிகள் படை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் உதய நாணயக்கார தெரிவித்தார். குறித்த படையணிகள் எல்டிடியினர் முடங்கியிருக்கும் பகுதிகள் மீது வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இருந்து தாக்குதல் நடத்துவதாகவும் இராணுவ பேச்சாளர் குறிப்பிட்டார். இதேவேளை முல்லைத்தீவு விஸ்வமடுக்குளம் பகுதியில் எல்டிடியினரின் இலக்கொன்றின் மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எல்டிடியினரின் யுத்த தாங்கியொன்றை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக தேசிய பாதுகாப்புக்கான ஊடக நிலையம் தெரிவித்தது. எல்டிடி உறுப்பினர்கள் ஒன்று கூடும் இலக்கொன்றின் மீதும் விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
பயங்கரவாதிகளுக்கு எதிரான போராட்டமே முல்லைத்தீவில் இடம்பெறுவதாகவும் அது தமிழ் மக்களுக்கு எதிரான போராட்டம் அல்லவெனவும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். நுவரெலியா நோர்வூட் விளையாட்டு மைதானத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பயங்கரவாதிகள் கேடயங்களாக பயன்படுத்தியுள்ள பிள்ளைகளை மீட்பதற்கும் தோட்டப்புறங்களில் உள்ள பிள்ளைகள் உள்ளிட்ட இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காகவே படையினர் போராடுவதாகவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார். கடந்த மூன்று வருடங்களில் தோட்ட தொழிலாளர்களின் மேம்பாட்டுக்கு தமது அரசாங்கம் பாரிய செயற்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். லயன் அறைகளில் லயன் அறைகளில் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தினுள் முடங்கியுள்ள தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடொன்றை வழங்கும் செயற்திட்டத்தை அரசாங்கம் தற்போது தற்போது ஆரம்பித்துள்ளதாகவும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நுவரெலியாவில் தெரிவித்தார்.